ஒரு சொத்தை விற்பனை செய்ய மட்டுமே, அவருடைய சொத்து இங்கே இருக்குது, அந்த சொத்தை வந்து இங்கே இருக்கிற ஒரு நபர் வந்து விற்பனை செய்யலாம். விற்பனை செய்கிறதோடு அவருடைய கடமை முடிச்சிடும். இப்போ நம்ம ஊர் இங்கே பொதுவாக இருக்கிற மாதிரி ஒரு பொது அதிகாரம் கொடுத்தா இந்த சொத்தை விற்பனை செய்யலாம் அல்லது சொத்தை வாங்கலாம், பராமரிக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் இல்லை. அங்கே வந்து ஸ்பெசிஃபிக்காக கொடுக்கணும். இந்த பொது அதிகாரம் இதற்காக மட்டும்தான் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்துட்டு அந்த அடிப்படையில் மட்டும்தான் வந்து பதிவாளர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண செயல்படுத்த வந்து அனுமதிப்பாங்க. அப்படி அனுமதிப்பட்ட அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் வந்து என்ன கண்டென்ட் அவங்க அங்கிருந்து கொடுக்குறாங்களோ அது முடிஞ்ச உடனே, அது செயலாக்கம் பெற்றவுடன் அது வந்து நட முடி முடிவுக்கு வந்துடும் அந்த பத்திரமானது. அதை உதாரணத்துக்கு அங்கேருந்து கொடுக்குறாரு, இந்த சொத்தை என் சார்பாக இன்னார் வாங்கலாம், அதுக்கு அதிகாரம் கொடுக்குறேன் அப்படின்னா அவர் அங்கேருந்து பணத்தை அனுப்புவார். அந்த பணத்தை இவர் வாங்கிட்டு இங்கே இருக்கிற அந்த சொத்தின் இன்னொரு உரிமையாளருக்கு பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதை வாங்குறதோட அவருடைய கடமை முடிஞ்சிடும். மேற்கொண்டு அந்த சொத்தை வந்து அடமானம் வைக்கவோ அல்லது பராமரிக்கவோ வந்து அதில் குறிப்பிட்டிருந்தால் மட்டும்தான் வந்து அது தொடர முடியுமே தவிர அதோட எதுவுமே இருக்காது. ஆனால் அது மாதிரியான சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கும் அந்த வெளிநாட்டிலேருந்து கொடுக்கும்போது. ஆனால் வெளிநாட்டிலேருந்து பொது அதிகாரம் கொடுத்தா முறைப்படி செல்லும். அது முறையான வகையில் இந்த மாதிரி கொடுத்துட்டு முறையாக எக்ஸிக்யூட் பண்ணும். இங்கே இருக்கிற நபர்களுக்கு கொடுக்குறவங்க அதை வந்து பார்த்துட்டு மிகவும் நம்பகான நபர்களுக்கு கொடுக்குறது மிக சரியாக இருக்கும்.